Chennai துரைப்பாக்கத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்ணகி நகர், சுனாமி நகர் மற்றும் எழில் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று நான்கு குடியிருப்புகள் உள்ளன. சென்னை நகரத்தின் மையப்பகுதியில் வாழும் மக்களுக்கு கிடைக்கும் அடிப்படை வசதிகள் இந்த குடியிருப்புகளில் வாழும் மக்களுக்கு கிடைப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னையில் பல பகுதிகளில் வசித்துக் கொண்டிருந்த மக்கள் துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் போன்ற தொலைவான இடங்களில் குடியமர்த்தப்பட்ட நிலையில் அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் எதையும் விளம்பர திமுக அரசு சரிவர செய்து தரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அடிப்படை தேவைகளான சுத்தமான தண்ணீர், பெண்களின் பாதுகாப்பு, மின்சாரம், தெருவிளக்கு, சுகாதாரமான சூழல், முறையான மருத்துவ வசதி போன்ற எதுவுமே இல்லை என்பது அப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. சுனாமி நகர் குடியிருப்பில் மின்கசிவு ஏற்பட்டு அவ்வப்போது ஷாக் அடிப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உயிர் பயத்துடன் வாழ்வதாகவும், மின் கட்டணமும் ஆறாயிரம் ரூபாய் வரை வருவதாகவும், இது குறித்து கேள்வி எழுப்பினால் மின்வாரிய அதிகாரிகள் சரிவர பதிலளிப்பதில்லை எனவும் பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.
இபி லைன்லேருந்து தண்ணியிலேருந்து ஒரு ட்ரைனேஜ் வசதி முதற்கொண்டு எங்களுக்கு இங்கே ரொம்ப லோவர் தான். ஏன்னா இங்கே வந்து யாரும் அந்த அளவுக்கு போய் கேள்வியும் கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் எங்களுக்கு டக்குன்னு கிடைக்காது. வாடகையில் இருக்கீங்க தானே, ஹவுஸ் ஓனர் கூப்பிடுவாங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் வந்து பேசினாலுமே இப்போ பில்டிங்கில் யாருமே காசு கட்டல அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே கண்டி அதை உடனே வந்து பார்க்க மாட்டாங்க. இங்கே வந்து ப்ராப்பராக ஒரு ரீடிங் எடுக்கிறதோ, கரெக்டான அவங்கவுங்க வீட்டு கரண்ட் லைன் கரெக்டாக போதான்றதோ யாரும் பார்க்கறது கிடையாது. இதுதான் உண்மையான நிதர்சனமான ஒரு விஷயம்னு பார்த்தா அதுதான் இங்கே. ஏன்னா மாதம் மாதம் ரீடிங்னு வந்து ஒருத்தவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஒரு சில நேரத்தில் ஆறாயிரம் ரூபாய் போட்டுருவாங்க. திடீர்னு ஒரு மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய் வரும். அந்த ரெண்டு மாதத்துக்கு மட்டும் காசு திடீர்னு பார்த்தா இரநூத்தம்பது ரூபாய் இருக்கும். எங்களுக்கே புரியாது. போய் கேட்டோன்னு வச்சுக்கலாம், அப்படி தான் உழுது கட்டி தான் ஆகணும். இந்த இடத்துல வந்து தண்ணி தேங்கும் மழை டைமில். மழை டைமுன்னு இல்லை, தண்ணி விட்றப்பெல்லாம் வந்து தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். அந்த தண்ணி இங்கே வந்து தேங்கும் போது இந்த பழுப்பில் இருக்க அந்த எர்த்து வந்து பாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். யாரும் இந்த பக்கம் போகிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது, அந்த சைடு தான் போவோமே. அதனால தான் இதுமாதிரி கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். யாரும் போய் தாண்டக்கூடாது, குழந்தைங்க போகக்கூடாது, அதனால கல் போட்டு வச்சுருக்கோம்.
இரண்டு வீடுகளுக்கு ஒரு மேல்நிலை தொட்டி உள்ளதால் தேவையான நீரை சேமித்து வைக்க முடியாத நிலை உள்ளதாகவும், இரண்டு வீடுகளில் ஒரு வீட்டில் இருப்பவர் முடிந்தளவு நீரை சேமித்துக் கொள்வதால் மற்ற வீடுகளுக்கு குடிநீர் சமமாக கிடைப்பதில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
தரமற்ற குடிநீர் விநியோகிக்கப்படுவதால் சமைப்பதற்கும் குடிப்பதற்கும் கேன் தண்ணீரை விலைக்கு வாங்கி வருவதாகவும், கட்டிடங்களின் மாடியில் உள்ள நீர்த்தேக்க தொட்டிகளில் இருந்து நீர் கசிந்து வீணாவது மட்டுமின்றி கட்டிடங்களும் சேதமடைவதாக சுனாமி நகர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை வருது தண்ணி. அதுவே தண்ணி வந்தா கூட தண்ணி ஒரு வீட்டுக்கு வருது, ஒரு வீட்டுக்கு வர மாட்டுது, வர மாட்டுது, தண்ணி வர மாட்டுது. சீலிங்ல தண்ணி ஒழுகுது. நானும் மூணு மாசமா போய் போய் நான் சொல்லிட்டு வரேன். யாரும் என்ன ஏதுன்னு வந்து பார்க்க மாட்டாங்க. போட்டோ வந்து எடுத்துன்னு போறாங்க, ரெண்டாவது வரவும் மாட்டேன்றாங்க.
மேலே டீ டேங்க் எல்லாமே க்ளீன் பண்ண மாட்றாங்கம்மா.
அண்ணாண்ட தண்ணி வர பின்னாடி ஊத்தி கிடக்குது. சங்கத்துல போய் நானும் போய் சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க வந்து போட்டோ பிடிச்சி எடுத்துன்னு போனாங்க. அதோட ரெண்டாவது வந்து வரல.
டேங்க் எல்லாமே மேலே க்ளீன் பண்ண மாட்டாங்க, மூடி இருக்க மாட்டேதான். தண்ணியில காக்கா பூனை எல்லாமே செத்து கிடக்குதுங்க. எலி கிளி எல்லாம் செத்து கிடக்குது. அந்த தண்ணி தான் குடிக்கிறோம் நாங்கள். என்ன பண்றது? அது கொஞ்சம் சரி பண்ணி விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். எத்தனை வாட்டி தான் கம்ப்ளைண்ட் பண்றது யாருக்கு? நாங்கள் மேலே சுத்தமா மேலே மூடாப்பே எதுவுமே கிடையாது. டேங்குக்கெல்லாம் அப்படியே திறந்த வாய்க்கல கிடக்குது. மேலே ஆளுங்க யாருன்னா தான் போறாங்க. மேலே மூடாப்பே இல்லை, ஒன்றும் கிடக்குதுங்க. ஏணி போட்டு தான் நிறைய மூடி கிடையாது. எலி காக்கா எல்லாம் அது உள்ள கிடக்குது. அந்த தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்றோம், சாப்பிட்றோம். என்ன பண்றது, வேற வழி இல்லாத கொண்டாந்து எங்க இருந்தாலும் கொண்டாந்து போட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
எழில் நகர் குடியிருப்பில் உள்ள மின்சார கேபிள் வயர்கள், மின் இணைப்பு பெட்டிகள் சிதிலமடைந்து திறந்த வெளியில் மூடப்படாமல் ஆபத்தான நிலையில் உள்ளதால் உயிர் பயத்துடனே வாழும் நிலை உள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் இருசக்கர வாகனங்கள், செல்போன் ஆகியவை அவ்வப்போது திருடு போவதாகவும் உயிர் பயத்துடனேயே வாழ்ந்து வருவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கரண்ட்டு வேறு அப்பப்போ போயிடுது. நைட்டில் வந்து அப்பப்போ வந்து இங்கே வந்து மெயின் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒயரெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு போயிடுறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ணுறது அங்கே சொல்ல பார்க்கலாம். இந்த ஒயரை ரிப்பேர் பண்ணுறதுக்கு கூப்பிட்டா உடனே இரநூறு முந்நூறு கொடுன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு எங்ககிட்ட வசதி இல்லை. இதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு நல்ல வழி காட்டணும் எங்களுக்கு. இது மட்டும் இல்லை, இங்கே எல்லா வீடெல்லாம் வந்து உள்ளே பூந்து செல்ஃபோன் திருடுறாங்க, காசு திருடுறாங்க. அங்கே அன்னாட காட்சி ஏதோ ஒரு நூறு ஐம்பதை கூட வண்டி செலவுக்கு எடுத்துன்னு வந்து வைக்கிறோம், அதை கூட திருடின்னு போயிடுறாங்க. தண்ணி கேட்குற மாதிரி உள்ளே வந்து மூச்சு முட்டி குத்திட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்களுக்கு இந்த இடத்துல வெளியில் வந்து உக்காரத்துக்கு கூட எங்களுக்கு ஆசையே இல்லை. உள்ளே கிடக்குறோம் ஜெயிலு மாதிரி. வேலைக்கு போகிறோம், வேலை விட்டு வெளியில் வரும்போது பயமாக இருக்குது. தெரிஞ்ச பையன் கூட வந்து கிட்ட வந்து பர்ஸை பிடுங்குறான், செல்ஃபோனை பிடுங்குறான். டே டே டேன்னு சொன்னால் கூட ஓடிடுறான் எடுத்துக்கின்னு. அந்த மாதிரி எத்தனையோ வாட்டி நாங்கள் ஏமாந்து நின்று இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல பதில் சொல்லி நல்ல வாழ்வு கொடுக்கணும்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அமைச்சர் தாமோ அன்பரசன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னை நகர வாழ்விட மேம்பாட்டுக் குழுவின் தலைவர் குமரகுருபரன் ஐ ஏ எஸ் ஆகியோர் இப்பகுதி மக்களின் பிரச்சனைகளை கண்டு கொள்ளவில்லை என்பது இதன் மூலம் அம்பலமாகியுள்ளது. ஆகவே கண்ணகி நகர், சுனாமி நகர் மற்றும் எழில் நகர் குடியிருப்பு உள்ளிட்ட பகுதிகளில் சிதிலமடைந்த குடியிருப்புகளை சீரமைத்து குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை விளம்பர திமுக அரசு செய்து தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.